ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கார்டனிங் வீடியோ தான். உருளைக்கிழங்கு செடியை எப்படி வளர்க்குறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு செடியை வளர்க்குறதுக்கு நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம நார்மலாக எல்லா செடியுமே கேர் பண்ணிக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேர் பண்ணிக்கிட்டாலே போதும். உருளைக்கிழங்கை நான் மண்ணில் வைக்கும்போது வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன். ஓகே, நானே சொல்லிடுறேன் அதை எப்படி வச்சேங்கிறத. வந்து உருளைக்கிழங்கு வீட்டில் நிறைய வாங்கி வச்சுருந்தோம். அதில் சில கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசானதுனால நிறைய முளை விட்டுருந்துச்சு. அதை தான் வந்து நான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க முளைச்ச டைமில் என்கிட்ட தொட்டியும் இல்லை, க்ரோ பேக்கும் அவைலபிளாக இல்லை. அந்த டைமில் வேஸ்ட்டாக கிடந்த வாட்டர் ஃபில்டரை தான் எடுத்து நான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்குலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கும் போதே வந்து லைட்டாக முளைச்சிருக்க கிழங்கா பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது வளர்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வளர்ந்துடும். நம்ம ஃப்ரெஷ்ஷான கிழங்கு வாங்கி வீட்டில் வச்சு அது முளைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா செடி வைக்கிறத விட நம்ம வாங்கும் போதே முளைச்ச கிழங்கா வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சீக்கிரமாகவே செடி வச்சிடலாம். நான் வந்து கிழங்கு முழுசெல்லாம் அப்படியே தூக்கி வைக்கலை. எந்த சைடு முளைச்சிருந்துச்சோ அதுலேருந்து கிழங்குல பாதி மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஒரு கிழங்குலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய முளைச்சிருந்துச்சு. அதனால அந்த முளைச்சிருக்க பகுதிகளை மட்டும் நான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ முளைச்சிருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றா உட்காந்து எண்ணி பார்த்துட்டு இருந்தேன் எத்தனை செடி வந்திருக்கு அப்படின்னு. பார்த்திங்கன்னா ஒம்பது செடி வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்கு செடி வளர்க்குறதுக்கு நம்ம க்ரோ பேக்கு, மண் தொட்டி, பிளாஸ்டிக் தொட்டி, ஏன் நம்ம டஸ்ட்பினில் கூட வளர்க்கலாம். டஸ்ட்பின் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண குப்பை போட்ட டஸ்ட்பினை எடுத்துடாதீங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டாக பேஸ்கெட் இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் அகலமாக இருந்ததுனால தான் நான் இதை எடுத்திருக்கேன். மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரியான மண்ணெல்லாம் எடுத்துடாதீங்க. உதிரியாக இருக்க மண்ணாக எடுத்துக்கோங்க. இதுக்கு மண் கலவை வந்து எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆற்று மணல் வந்து ஒரு பங்கு, கோகோ பிட்டு வந்து ஒரு பங்கு, மண்புழு உரம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, மக்குன மாட்டு சாணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவு வந்து நான் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேப்பம் புண்ணாக்கும் வந்து கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கோங்க, வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து நம்ம நடவு செய்கிறது செப்டம்பர் மாதத்தில் ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்ல நல்ல விளைச்சல் வந்து கிடைக்கும். அப்புறம் ஏன் நீ முன்னாடியே நடவு செஞ்ச அப்படின்னு தானே கேட்குறீங்க. எனக்கு வந்து ஆசையாக இருந்துச்சு முன்னாடியே வைக்கணும்னு. இது எல்லா கிளைமேட்லேயுமே வரும். பட் செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்டுக்கு இன்னும் விளைச்சல் வந்து நிறையா கிடைக்கும். இந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா மிதமான வெயிலில் வந்து வைங்க, டைரக்ட் சன்லைட்டில் வந்து வைக்காதீங்க. அப்புறம் இலைகள்லாம் வந்து கருகி போக ஆரம்பிச்சிரும். தண்ணி வந்து இதுக்கு ஊற்றணும், ஆனால் அளவுக்கு அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்ம அளவுக்கு அதிகமாக ஊற்றும் போது உள்ளே இருக்க நம்ம உருளைக்கிழங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அழுகி போயிடுவாங்க.
நீங்கள் வச்சிருக்க தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஹோல்ஸாவது இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப தேங்க விடாதீங்க, சீக்கிரமாகவே வந்து ட்ரெயின் ஆயிடணும். நம்ம செடி வந்து கொஞ்சம் வளர்ந்து வந்ததுக்கப்புறமா மண் கலவைகளை கொஞ்சம் போட்டு விடணும். இப்போதைக்கு நான் லிக்யூட் ஃபெர்டிலைசர் மட்டும்தான் கொடுக்குறேன். அரிசி பருப்பு கழுவுன தண்ணி மட்டும்தான் நான் தெளித்து மட்டும்தான் விடுவேன். அதுவும் நம்ம பொல்லுன்னு ஊற்றிடக்கூடாது, செடி சாயிற அளவுக்கு தெளித்து விட்டாலே போதும். நம்ம செடி வச்சு ஒரு மாதம் கழித்து மாட்டு சாணம், மண்புழு உரம், கிச்சன் வேஸ்ட், அதே மாதிரி போன் மீல்லாம் வந்து கொடுத்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்குகள்லாம் நல்லா பெருசு பெருசாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு சில செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துலேயே நம்ம உருளைக்கிழங்கை அறுவடை செஞ்சிடலாம். சில கிழங்குகள் மட்டும் நாலு மாதம் எடுத்துக்குவோம். லாஸ்ட் இயரே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உருளைக்கிழங்கு செடி வந்து வச்சுருந்தோம். நான் வந்து அதை சரியாக மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா விளைச்சலே சரியாக கிடைக்கல. ஓகே, இந்த தடவையாவது கண்டிப்பாக வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா விளைச்சல் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த செடிக்கு மெயினாக வர ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டல், பூச்சி தாக்குதல். இந்த மாவு பூச்சி தான் அடிக்கடி வந்து இந்த இலைகளில் உட்காந்துக்கும். அதுக்கு நம்ம வேறு ஒன்றும் பண்ண தேவையில்ல, வேப்பெண்ணெய் கரைசல் வந்து அப்பப்போ தெளித்து விட்டு வந்தாலே போதும். நம்ம ஸ்டார்டிங்லேயே மாவு பூச்சி வர்றதை வந்து கண்டுபிடிச்சி அதை விரட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம செடிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான இலைகள் தான் இதுலேயும். பூச்சி தாக்குதலுக்கு வேப்பெண்ணெய் கரைசல் மாதிரியே நம்ம புளிச்ச மோரும் கொடுக்கலாம். புளிச்ச மோர் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி செடிகள்லையும் மண்லையும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். மண்ணும் நல்லா வளமாக இருக்கும். இந்த செடியோட தண்டும் இலைகளும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் ஆகும்போது நம்ம தண்ணி ஊற்றுறதை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். செடியில் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் வந்து நம்ம மண்புழு உரம், காய்கறி வேஸ்ட்லாம் வந்து கொடுத்தோம் அப்படின்னா நல்லா உருளைக்கிழங்கு வளரும். இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள்லாம் நல்லா காயிற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்தோம் பா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்குலாம் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இலைகள் காயறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு விளைச்சல் கிடைக்காது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து விளைச்சல் எடுப்பேன் அப்படின்னு வந்து நம்புகிறேன். அப்பப்போ வந்து செடி எந்த நிலமையில இருக்குது அப்படின்னு வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த செடி நம்ம வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, ரொம்ப செலவு பண்ண தேவையில்ல. கெமிக்கல் உரங்கள்லாம் நம்ம கொடுக்காம இயற்கை உரங்களை மட்டும் நம்ம கொடுத்து அருமையாக நிறைய அறுவடை செஞ்சு வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்லாம். நாளைக்கு வந்து ஆடி பதினெட்டு. நிறைய பேர் வந்து இப்போவே விதைகள்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. நானும் நிறையா விதைகள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் அது ஒரு வீடியோவாக போடுறேன். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டிலே காய்கறி செடிகளை வந்து வளங்க. நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு விதைகளை வந்து கண்டிப்பாக போடுங்க. விதைகள் வந்து நீங்கள் வெளியில் வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டிலே இருக்க விதைகளை வந்து நீங்கள் எடுத்து போட்டாலும் சரி, நம்ம வீட்டிலே வந்து காய்கறிகளை வந்து வளர்த்து அறுவடை செஞ்சு அதை சமைச்சு சாப்பிட்ற சுகமே தனி தான். ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.